டெல்லி பாரத் மண்டபத்தில் செயற்கை நுண்ணறிவு சர்வதேச மாநாடு நடைபெற்று வருகிறது. இம்மாநாட்டை பாரத பிரதமர் narendra modi தொடங்கி வைத்து பேசுகையில், செயற்கை நுண்ணறிவு குறித்து உலகம் முழுவதும் விவாதிக்கப்பட்டு வரும் இந்த நேரத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள உச்சி மாநாட்டுக்கு இந்தியா தலைமை தாங்குவது என்பது மகிழ்ச்சியான விஷயமாகும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் முன்னேற்றத்திற்கும் வீழ்ச்சிக்கும் செயற்கை நுண்ணறிவு முக்கிய கருவியாக அமையக்கூடும். சைபர் பாதுகாப்பு, தகவல் திருட்டு போன்ற தொழில்நுட்ப சவால்களுடன் தீவிரவாதிகளும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த தொடங்கினால் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும். இச்சிக்கலை பற்றி ஆலோசித்து செயற்கை நுண்ணறிவின் தவறான பயன்பாட்டை தடுக்க உறுதியான திட்டம் வேண்டும். செயற்கை நுண்ணறிவுக்கு மனிதர்களை மையமாக கொண்ட நிர்வாக கட்டமைப்பை உருவாக்க ஜி டுவெண்டி தலைமையின் போது இந்தியா முன்மொழிந்தது. பல்வேறு சர்வதேச பிரச்சனைகளுக்கு ஒப்பந்தங்கள், நெறிமுறைகள் இருப்பதைப் போல செயற்கை நுண்ணறிவின் நேர்மையான பயன்பாட்டுக்காக சர்வதேச கட்டமைப்பை நாம் உருவாக்க வேண்டும். செயற்கை நுண்ணறிவுடன் உலகம் ஒரு புதிய சகாப்தத்தில் நுழைகிறது. செயற்கை நுண்ணறிவை பொறுத்தவரை நேர்மறை மற்றும் எதிர்மறை அம்சங்கள் உள்ளன. எனவே அவற்றை பயன்படுத்தும் ஒவ்வொரு தேசமும் பொறுப்புடன் செயல்படுவது அவசியமாகும். செயற்கை நுண்ணறிவின் நேர்மையான பயன்பாட்டுக்கு இந்தியா உறுதி பூண்டிருக்கிறது. இந்தியாவில் பல்வேறு துறைகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்திய இளைஞர்கள் தொழில்நுட்பத்தின் மூலம் சமூக மாற்றங்களை கொண்டு வர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசின் திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் அனைவரையும் சென்றடைய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. நெறிமுறை, பொருளாதாரம் மற்றும் சமூக அக்கறைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டால் செயற்கை நுண்ணறிவு மீதான நம்பிக்கை உயரும். தரவுகள் முறையாக பாதுகாக்கப்பட்டால் தனியுரிமை பற்றிய கவலைகள் குறையும். செயற்கை நுண்ணறிவு அனைவரையும் உள்ளடக்கியதாக உருவாக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அது அனைவருக்குமான நேர்மறை முடிவுகளை தரும். செயற்கை நுண்ணறிவு என்பது புதிய தொழில்நுட்பம் மட்டுமல்ல, அது ஒரு சர்வதேச இயக்கமும் கூட. செயற்கை நுண்ணறிவு தொடர்பான சிந்தனையில் ஒரு முக்கிய பங்காளியாக இந்தியா தற்போது உள்ளது என்று கூறியிருக்கிறார்.